அன்புள்ள என் தமிழ் சொந்தங்களே, என் அன்புள்ள மக்களே, மக்களே, இன்றைக்கி நம்ம எதை குறித்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி குடலை கழுவி உடலை வள அப்படின்னு திருமூலர் நம்ம சொல்லியிருக்காங்க. இது என்ன அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் இந்த உலகத்தில் எவ்வளோ செல்வங்கள் இருந்தாலும் அது எல்லாமே ஒரு காலத்தில் பலன் இல்லாமல் போயிடும். ஆனால் இந்த செல்வத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஆரோக்கியம் தான் மெயினாக வேணும். நம்ம பூமியில் இறுதி நாட்கள் உயிருடன் வாழ வரைக்கும் நமக்கு வந்து ஆரோக்கியம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இது ஆரோக்கியத்தை இழந்தவர்கிட்ட நம்ம கேட்கும்போது தான் தெரியும் அதோட வலி வேதனைகள் என்னன்னு சொல்லி. ஏன்னா நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தீங்கன்னா, என்னுடைய தந்தை வந்து சமீபத்தில் இறந்துட்டார். என் தந்தையார் அவருடைய ஆரோக்கியமாக இருந்தபோது நான் பார்த்தேன். ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கும்போது எவ்வளோ வேதனைகள் அனுபவிச்சிருப்பார் அப்படிங்கிறது நான் பார்த்தேன். அப்போ தான் நான் எனக்கே சில விஷயம் புரிஞ்சுது. இந்த உலகத்தில் நம்ம வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி நம்ம யாரை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகஸ்தியர் இயற்கை நல்வாழ்வு அறக்கட்டளை, அதில் வர்ம ஆசான் ஹீலர் பூபாலன் சார் அவங்க வந்து அவங்க வந்து மக்களுக்கு குணமாக்கக்கூடிய வைத்தியம் செய்கிறாரு. அந்த வைத்தியத்தை நம்ம வந்து பல பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. அதை அதை குறித்து நம்ம பார்ப்போம். வாங்க மக்களே.
ரிப்போர்ட்ல இந்த பேஷண்ட் யார் மூலியமா ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அவங்களோட ஃபோட்டோ, ஃபுல் ரெஸ்யூமே, அவங்க என்ன முடிச்சிருக்காங்க, எப்போ வந்து நம்மள்ட்ட ஜாயின் பண்ணாங்க, அந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ்லாம் இதில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் மாஸ்டர். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் மாஸ்டரில் பார்த்தீங்கன்னா பாடியில் இருக்கிற எல்லா பாயிண்ட்ஸுக்கான எலமெண்ட்ஸ், லொகேஷன் அண்ட் நீடில் எப்படி கொடுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிசீஸ் மாஸ்டர். டிசீஸ் மாஸ்டரில் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ப்ளஸ் டிசீசஸ் இருக்குது. அதுக்கான தமிழ் நேம், இங்கிலீஷ் நேம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த ஜென்ரல் பாயிண்ட்ஸுக்கு தவிர நம்ம பாயிண்ட் சஜஷன்ஸ் பாயிண்ட்ஸ் நம்ம இருக்குன்னா நம்ம யார் பாயிண்ட்ஸும் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டேர்ம்ஸ். பேஷண்ட்ஸ் ரிப்போர்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்தால் அதுக்கான மெடிக்கல் டேர்ம்ஸோட Tamil meaning and English meaning. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நியூ பேஷண்ட். இப்போ நியூ பேஷண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் வராங்கன்னா அவங்களுக்கான தனி மே பேஷண்ட் ஐடி கிரியேட் ஆயிரும். அப்புறமா first name, last name, father's name, ஒரு கேஸ், அந்த பேஷண்டோட ஃபுல் டீடைல்ஸ் நம்ம இங்கே சேவ் பண்ணி வச்சுக்கலாம் வித் ஃபோட்டோவோட. ஓகேங்களா? அது இல்லாமல் யார் மூலியமா ரெஃபர் பண்ணாங்க, அவங்க ஃபுட் ஹேபிட், இதுக்கு முன்னாடி யார் யார் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, அலோபதி எடுத்தாங்களா, சித்தா எடுத்தாங்களா, ஒரு எத்தனை மந்த்ஸ் ஆஃப் பீரியட்ஸ், இல்லை இயர்ஸ்னா எத்தனை எத்தனை வருஷம் நம்ம அந்த ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்கே சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
சென்னை வர்ம வகுப்பு.
எட்டு கொண்டு வரணுன்றது.
தொடுவர்ணம் தொண்ணூற்றி ஆறு, படுவர்ணம் வந்து பன்னெண்டு. சரிங்களா? இப்போ இந்த ஒரு ப படு.
அந்த புள்ளியை பற்றி தெரியாது, சொல்லிக் கொடுத்தா நிறைய பேருக்கு நன்மை நடக்கும். இப்படி பண்ணுங்க. வணக்கம், நான் உங்கள் டான் ஹீலர் பூபாலன் வள்ளியரச்சல். நம்ம ஆசான் கண்ணப்பனையா அவருடைய தோட்டத்தில் ஒரு பதினாறு ஆண்டுகளாக ஒரு பிரச்சனை நம்ம நண்பர் ஒருத்தருக்கு. அவருக்கான ஒரு வர்ம சிகிச்சை கொடுக்கும்போது ஒரு புள்ளியை பற்றி சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்தது. அதாவது லிவரையும் ஹார்ட்டையும் இணைக்கிற புள்ளி. நம்ம கட்டை விரலுக்கும் கால் கட்டை விரலுக்கும் ப பக்கத்து விரலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளி. ஏன் அந்த காலத்தில் வந்து எல்லோரும் அந்த ஒரு இப்படி ஒரு மாட்டிக்கிட்டு நடக்கிற செருப்பு போடுவாங்கள்ல, காலில் மெட்டிக்கிட்டு போடுற செருப்பு, அது ஏன் போட்டிருக்காங்கிறது இப்போ தான் நமக்கு புரிய வருது. எக்ஸாக்டாக இங்கே பாருங்களேன், அப்படியே கிட்ட கொண்டு வாங்கங்க. ஏங்க இந்த இடத்துல சார்பாக இந்த இடத்த காட்டிங்க. இந்த இடம் கரெக்டாக. ஸோ இது லிவரனுடைய சொந்த புள்ளி. அடுத்தது லிவருக்கு ஹார்ட்டோட இணைக்கிற புள்ளி. லிவருக்கு நெருப்பு சக்தி, அதாவது உயிராற்றல் கொடுக்குற இடம் இந்த இடம். ஸோ இந்த இடத்த பாருங்களேன், நான் இந்த இடத்த கொடுக்குறேன், அப்படியே பிடிச்சிங்க ஐயா. இது லைட்டாக ப்ரெஷர் கொடுக்கும்போது என்ன சேஞ்சஸ்ன்னு மட்டும் பாருங்களேன். இங்கே பாருங்கள், அவர்னால் அதை வந்து அதை தாங்கவே முடியல. அங்கே லைட்டாக தான் கொடுக்குறோம் நம்ம, இவ்வளோ தான். பாருங்கள், லைட்டாக இந்த இடத்த மட்டும் கொடுக்கும்போது எவ்வளோ வைப்ரேஷன் ஆகுது பாருங்கள் பாடி. ஸோ எப்படியெல்லாம் நம்ம இந்த தமிழ் பாரம்பரிய வைத்திய முறையில் எவ்வளோ சூட்சுமங்கள் அடங்கியிருக்குது பாருங்களேன். ரொம்ப சிம்பிள். லிவருக்கு ஹார்ட், அதாவது நெருப்பாற்றல் கொடுக்கக்கூடிய புள்ளியை இந்த இடத்துல மட்டும் கட்ட விரல்ல லைட்டாக இப்படி கொடுத்தோம்னாலே பயங்கர ஷேக்கிங் ஆகிறார், அவ்வளோ எனர்ஜி பாஸ் ஆகுது ஃபுல்லாகவே. ஸோ அதனால இப்படி மெட்டி போடுற மாதிரி செருப்பு போட்டாங்க. இன்றைக்கி அந்த செருப்பு நம்ம விட்டோம், நம்ம கெட்டோம். ஸோ அப்படி தான் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த இடம் எக்ஸாக்டாக நம்ம இப்படி ஒரு செருப்பு இப்படி மாட்டி போடுவோம் இல்லையா, இப்படி இந்த இந்த கேப்பில் தான் நம்ம செருப்பு மாட்டி போடுவோம். இப்படி இப்போ நிறைய பேர் இந்த யோகிகள் ஞானிகள்லாம் பார்த்து ஒரு கட்டை இப்படி தான் மாட்டிக்கிட்டு நடப்பாங்க. ஸோ இந்த செருப்பு வந்து எதுக்காகனா எக்ஸாக்டாக இந்த இடம் பாருங்களேன் எவ்வளோ வைப்ரேட் ஆகுறாருன்னு. ஸோ இந்த புள்ளி. ஓகே, நன்றி.